எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா ஆட்டு தலைக்கறி குழம்பு தான் வைக்க போகிறேன். வாங்க எப்படி வைக்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ பாருங்க, ஆட்டு தலைக்கறி வந்து நல்லா சுத்தம் பண்ணி எடுத்துகிட்டு வந்து வச்சுட்டேன். இப்போ வந்து மஞ்சத்தூள் சேர்த்து வேக வச்சிடலாம். வச்சிடலாம். மஞ்சத்தூள் சேர்த்துட்டா நல்லா வேகட்டும். அதுக்குள்ளே வந்து தக்காளி வெங்காயம்லாம் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். ஆட்டு தலைக்கறி வந்து வேக வச்சு எடுத்து வச்சுருக்கிறேன். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா தக்காளி இஞ்சி பூண்டு பேஸ்ட்டெல்லாம் வந்து பேஸ்ட்டாக அரைச்சி வச்சுட்டேன். இப்போ வந்து தாளிப்பு ரெடி பண்ணிக்கலாம். எண்ணெய் சூடாயிட்டு பட்டை சேர்த்துக்கிறேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கிறேன். இஞ்சி பூண்டோட பச்சை வாசனைலாம் போயிட்டு இப்போ வந்து அரைச்சி வச்சுக்கிற வெங்காயத்தை வந்து சேர்த்துக்கிறேன். இப்போ வந்து தக்காளி சேர்த்துக்கிறேன். தலைக்கறி வேக வச்சு எடுத்துருக்கிறேன். இதையும் வந்து சேர்த்துக்கலாம். குழம்புக்கு தேவையான அளவு வந்து உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ வந்து மசாலா சேர்த்துக்கிறேன். குழம்பு மசாலா, மட்டன் மசாலா, மிளகாய்த்தூள்.
நான் வந்து குழம்புக்கு தேவையான அளவு வந்து தண்ணி சேர்த்துக்க போகிறேன். குழம்பு வந்து கொதி வரட்டும், மூடி வச்சிடலாம். இப்போ வந்து கொதிக்கிறப்பே வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து மல்லித்தழை சேர்த்துக்குவேன், இறக்குறப்பையும் சேர்த்துக்குவேன். நல்லா கொதி வரட்டும், மூடி வச்சிடலாம். ஆட்டு தலைக்கறி குழம்பு வந்து ரெடி ஆகிட்டு இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். மல்லித்தழை தூவிட்டு இறக்கிடலாம். மட்டன் குழம்பு ரெடி ஆகிட்டு இப்போ எங்கள் வீட்டுக்காரங்களுக்கு சாப்பாடு கொடுத்துட்டேன், சாப்பிட்டுட்டு இருக்காங்க. எப்படிங்க இருக்குது?
ம் சூப்பராக இருக்கு.
ம் சிரிக்கிறீங்களே. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணிவிடுங்க.